வணக்கம், வாங்க. சிந்தனை விருந்தகம் நூத்தி ரெண்டாவது கடை, நம்மளோட கடை. குறிப்பா தமிழ் தேசிய புத்தகங்கள் எங்கேயாவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்க வாங்க, கட்டாயம் நீங்க ஏமாந்து போக மாட்டீங்க. இதுல வந்து ஆஹ் தாமவன் சீமான் அவர்கள் பரிந்துரைத்த பல புத்தகங்கள் இருக்கு. ஆஹ் நான் வந்து இங்க பார்க்கும்போது எனக்கு கண்ணில் பட்ட ரெண்டு புத்தகங்கள் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, அதை வாங்கினேன். ஒண்ணு வந்து பழமொழிகளும் தமிழர் வாழ்வியலும் அப்படின்னு முனைவர் பி தமிழகன் எழுதின இந்த புத்தகம் பார்த்தோன்னே எனக்கு வாசிக்கணும்னு தோணுச்சு, அதனால இதை எடுத்தேன். அப்புறம் இன்னொன்னு வந்து தேடி பார்க்கும்போது எனக்கு வந்து குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐயா சுப உதயகுமார் அவர்கள் எழுதின இந்த புத்தகம். அதனால இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா எப்பவுமே சீமான் மாமா வந்து நம்மளுக்கு வந்து பரிந்துரைக்கிறது வந்து நக்கீரன் அவர்களுடைய புத்தகம். ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா ஆஹ் எளிமையா இருக்கும் வாசிக்கிறதுக்கு. எறும்பு, அப்புறம் வண்ணத்து பூச்சிகளின் விடுதி, இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாம் வந்து ஆஹ் இப்பதான் நீங்க வந்து ஒரு பிகினர் வாசிக்கிறதுக்கு அப்படின்னா அந்த மாதிரி குட்டி குட்டி புத்தகங்களை வாசிக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி புத்தகங்கள் உங்களுக்கு இங்க இருக்கு. அப்புறம் இது எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. எது அப்படின்னா தமிழர் வரலாறு அப்படிங்கிற இந்த புத்தகம். தமிழர் வரலாறுன்னு போட்டா எதா இருந்தாலும் வாங்கிடலாம். இது என்னத்துக்கு எனக்கு பிடிச்சது அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய பிக்சரைசேஷன் வந்து பார்க்கும்போது படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுதுன்னு நான் நினைக்கிறேன். இதுல நிறைய புத் அதாவது தமிழருடைய வரலாறு வந்து எளிமையா வந்து எளிமையான எழுத்துக்களால வந்து எழுதியிருக்கிறாங்க. அதோட பிக்சரைசேஷனும் இருக்கு அப்படிங்கறனால ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு இதை வாசிக்கிறதுக்கு. இது வந்து நாலு தொ தொகுப்பா வந்து கொடுத்திருக்காங்க. தொகுதி ஒண்ணு, தொகுதி ரெண்டு, தொகுதி மூணு, தொகுதி நாலுன்னு. நாலாவது தொகுதியை ரெண்டு பகுதியா வந்து பிரிச்சிருக்காங்க. இது வாங்கலாம், ரீசனபிளான ப்ரைஸும் கூட நூத்தி எண்பது ரூபால இருந்து இருநூறு ரூபாக்குள்ளதான் ஒரு தொகுதி இருக்கு. அதனால வாங்கி வாசிச்சு பாருங்க. அப்புறம் இந்த புத்தகம் உங்க எல்லாருக்கும் தெரியும், புதிய இந்தியா எனும் கோணல் மரம். இது வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் எழுதிய புத்தகம். அவர் வந்து ரொம்ப நல்லாவே எழுதியிருக்காரு அப்படின்னு அண்ணன் சாட்டை அவர்கள் வந்து ஏற்கனவே பதிவு செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஆனா இது எல்லாரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு நானும் நினைக்கிறேன்.
ஆஹ்
கடலும் கிழவனும் பேசி
எஸ் ராமகிருஷ்ணனுடைய புத்தகம் என்ன?
அது கொஞ்சம் வைக்கல.
ஆஹ் ஆஹ்
கடலும் கிழவனும் இருக்குல்ல, கடலும் கிழவனும்
கடலும் கிழவனும் அப்படின்னு ஆஹ் சாது சு யோகி அவர்கள் எழுதியிருக்கிற இந்த புத்தகம் பாக்குறதுக்கு சின்னதா இருக்கு. எப்படி இருக்கும் அப்படிங்கறத வாசிச்சு பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும்.
நல்ல புக்கு, நோபல் பரிசு வாங்கியது.
நோபல் பரிசு பெற்ற புத்தகமா நம்மளுடைய சரவணனாவே சொல்லியிருக்காங்க, படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் எல்லாரும் நல்ல கதையும் அப்படின்னு சொல்றாங்க.
அற்புதமான கதை.
இதை வாசிச்சு பார்க்கணும் எல்லாரும். கடல் கடல் பத்தின புத்தகம்.
கடலும் கிழவனும் சதாம் ஹுசேன் தன்னுடைய கடைசி காலத்துல விரும்பி படிச்ச புக்கு.
ஓ, சதாம் ஹுசேன் அவர்கள் வந்து கடைசி காலத்துல விரும்பி படிச்ச புத்தகம் இது அப்படிங்கறனால எல்லாருமே வந்து வாங்கி படிக்கணும்.
அந்த தூக்குதல் ரொம்ப அற்புதமான புத்தகம்.
சிறப்புனா வெரி குட். வேற ஏதாவது? வேற என்ன?
ஏழு தலைமுறை.
இது நம்ம படிச்சிருக்கோம், ஏழு தலைமுறைகள். இது வந்து எல்லாருமே படிக்கலாம். ஆஹ் அலெக்ஸ் ஹேலி எழுதின புத்தகம். சீமான் மாமாவே சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு
இது நம்மளுக்கு தலைவர் ஆஹ் விரும்பி படிச்ச புத்தகம், தலைவர் விரும்பி படிச்ச புத்தகம் அப்படிங்கறனால இது எல்லாருமே படிக்கலாம்.
விரும்பி படிச்சது. எஸ்கேவி தன்னுடைய வரலாறு தேடி போறாரு.
ஆஹ்
அவர் யாருன்னா அவர் ஒரு நீக்ரோ அடிமையோட ஆளா இருக்காரு. ஆனா அந்த அவங்க எப்படி ஆப்பிரிக்கால இருந்து அமெரிக்கால வந்தாங்கங்கிற அந்த கொடூரமான பயணத்தை படிச்சா ரத்த கண்ணீர் வரும்.
ஆளா இருக்காரு. ஆஹ் ஆஹ் அந்த புத்தகம் இது தலைவர் விரும்பி படிச்ச புத்தகம். இது எல்லாமே வாசிக்கலாம். இது நானும் வாசிச்சிருக்கேன், ஆனா முழுமையா வாசிச்சு முடிக்கல. ஆஹ் எல்லாரும் இதை வாசிச்சு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து உங்க எல்லாருக்கும் சொல்லிட்டேன், விடுதலை விலங்கு வந்து அண்ணன் ராபர்ட் பயஸோடைய வலிகளை வந்து உணர்த்திருக்க ஒரு புத்தகம். மா மன்சன் மாமா அவங்க வந்து எழுதியிருக்காங்க. ஆஹ் ராபர்ட் அண்ணாவுடைய வலிகளை ரொம்ப அழகா எழுத்து வடிவுல வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். பழைய புத்தகம் தான் இருந்தாலும் ஆஹ் மஸ்ட் ரீடுன்னு சொல்லலாம். இது எல்லாமே நம்ம எல்லாருமே, குறிப்பா நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் வாசிச்சிருப்பீங்க. இருந்தாலும் மற்றவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள புத்தக கார்னரா இருக்கும். இது வந்து நம்மளுடைய அருண்ராஜ் காமராஜ் சகோதரர் வந்து எழுதியிருக்கிறாரு, who is Seeman. Tamil வாசிக்க தெரியாதவங்க இல்ல ஆங்கிலம் நான் வந்து சுலபமா வாசிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி மத்தவங்களுக்கும் பரிசளிக்கலாம். ஏன் அப்படின்னா who is Seeman, அதாவது ஆங்கிலம் தெரிஞ்சவங்க இல்ல பிற மொழியாளர்களுக்கு இந்த புத்தகத்தை வந்து நீங்க பரிசளிக்கலாம். ஆஹ் சீமானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க உறுதியா இந்த இங்கிலீஷ் புக்கை வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். இந்த புத்தகத்தை பார்க்கும் போது படிக்கணும்னு தோணுது. திராவிட மாடல் முன்னேறியதா, புதுசா இருக்கு தலைப்பு. அப்பனா ஐயா புதுசா தான் எழுதிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கி வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய புத்தகம் இது. வெறும் நூத்தி இருபது ரூபா தான், வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். வீரராஜதந்திரம், நந்திக்கடல் பேசுகிறதெல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு ரெஃபர் பண்ணிட்டாங்க.
சாரி ஐயா மணியரசன் எழுதிய புத்தகங்கள்லாம் நிறைய இருக்கு. இந்தியாவில் இனத்தாயகங்கள், காலனிகள், தேசிய இனங்களின் தேசிய இனங்களை பத்தி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க ஐயா மணியரசன் அவர்கள். அதுவும் வாசிக்கலாம். இந்த தூக்கு கோட்டடியிலிருந்து ஒரு முறையீட்டு மடல் வந்து என்னோட வாப்பதான் வெளியிட்டாங்க. ஆஹ் அண்ணன் பேரறிவாளன் அவர்கள் சிறையில இருக்கும் போதே. ஆஹ் இதுவும் அவங்களோட வலியை தான் வந்து உணர்த்துது அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாருமே வாங்கி படிக்கலாம். ஆஹ் அண்ணன் பேரறிவாளன் அவர்களுடைய எழுத்துக்களாலே வந்து இது வெளிவந்திருக்கு, வாங்கி வாசிக்கலாம். முக்கியமான புத்தகங்க இது. இது வந்து லேட்டஸ்ட், கரண்ட், ட்ரெண்டு எல்லாமே சொல்லலாம். யார் பாஜகவின் பி டீம், எங்களுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் எழுதிய புத்தகம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எழுத்து சின்னதா இருக்கு, அதனால பெரிய எழுத்தோட திருப்பி வந்து வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் இது சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆஹ் மாற்றுக் கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் வாங்கிட்டு போய் இது வந்து ஹாட், அதாவது ரொம்ப பயங்கரமா வந்து விக்குது அப்படிங்கறத கேள்விப்பட்டேன். அதனால புதுசா வந்து வருது. இன்னும் நிறைய ஆஹ் முன்னேற்றங்களோட கவர் கவர் பேஜ் எல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றத்தோட வருது. எல்லாரும் வாங்கி படிங்க. யார் பாஜகவின் பி டீம்ங்கிறது வந்து எல்லாரும் அவசியம் படிக்க வேண்டும். குறிப்பா யாரெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பிஜேபியின் பி டீம்ங்கிற டேக் போடுதோ அவங்க எல்லாருமே வாங்கி வாசிச்சு பாருங்க. யார் உண்மையான பி டீம் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும்.
சீமான் பரிந்துரைத்த ஏதாவது ஒரு
மாமா பரிந்துரை பண்ண புத்தகங்கள் நிறைய இருக்கு. அதுல வந்து குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அண்மையில வந்து ஐயா கீர வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய சூழலியல் அரசியல் பொருளியல் அப்படிங்கிற அந்த புத்தகம் கரண்ட் ஜெனரேஷன் படிக்கக்கூடிய ரொம்ப எளிமையான சொற்கள், லைக் இப்ப இருக்க சயின்ஸ், சூழல், பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் கலந்த ஒரு டாபிக். அதனால அது நம்ம வந்து வாசிச்சு பார்க்கலாம். இன்னொன்று ஐயா இறையன்பு அவர்கள் எழுதிய நிறைய புத்தகங்கள் வந்து மாமா பரிந்துரை செஞ்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சிம்மாசனம் சீக்ரெட் அப்படிங்கிற அந்த புத்தகம் வந்து மாமா பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதை வாங்க தான் போறேன். ஆஹ் அப்புறம் வந்து எனக்குமே அந்த இலக்கிய சார்ந்த புத்தகங்களை விட அரசியல் சார்ந்த புத்தகங்களை ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கரண்ட் பாலிடிக்ஸை பத்தி தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா ஆஹ் ஓரளவுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலை வந்து கையாளுறதுக்கான ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறனால அரசியல் சார்ந்த புத்தகங்கள் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐயா சுப உதயகுமார் அவர்கள் எழுதிய புத்தகத்தை நான் வாங்கியிருக்கேன். ஆஹ் இன்னும் பல புத்தகங்கள் நான் வந்து பரிந்துரை அப்பப்ப செய்வாங்க. அது எல்லாத்தையும் நோட் பண்ணி தான் நம்ம வந்து வாங்குறதுக்கு களத்துக்கு போனோம்.
உங்க அப்பா, அதாவது சாகுல் ஹமீது ஐயா உங்களுக்கு பரிந்துரைத்த
இல்ல, என் வாப்பா வந்து பரிந்துரை செய்யல. அப்பாவே தமிழ் முழக்கம் வச்சிருந்தாரு. எல்லா புத்தகமும் அங்க இருக்கும். நாங்க போயிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி புத்தகம் எது இருக்குன்னு பார்த்துதான் நான் வந்து அதிகமா வாங்கியிருக்கேன். ஆனா ஏன்னா உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கான, ஏன்னா அப்ப நான் ரொம்ப குட்டி பிள்ளை அப்படிங்கிறனால கதைகள் அந்த மாதிரி புத்தகங்கள் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அப்ப வந்து நிறைய பெரியாரிய புத்தகங்கள் தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும், தமிழ் முழக்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பெரியாரிய புத்தகங்களா தான் இருக்கும் எந்த பக்கம் திரும்ப திரும்பினாலும். ஆஹ் அதுக்கப்புறம் தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகம் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் எழுதிய புத்தகங்கள்லாம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா தமிழ் முழக்கம் திறந்த போது ஐயா பெ. மணியரசன் அவர்கள் தான் கூட தான் இருந்தாங்க. அந்த புத்தக புத்தக ஐ மீன் அந்த தமிழ் முழக்கம் திறப்பு விழால ஐயாவோட படம் எல்லாமே கூட இருக்கும். அதனால அவர்கள் புத்தகங்கள்லாம் இருக்கும். அப்ப எனக்கு வந்து வாப்பா பெருசா பரிந்துரை செய்ததில்ல. வாப்பா வாசிக்கிற புத்தகங்களை நான் வந்து சும்மா அப்படியே மேல் பக்கத்தை மட்டும் பார்த்து கொண்டு அவ்வளவுதான்.